அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் திருச்சிற்றம்பல வணக்கம். சிவபெருமானை அதிகமாக நேசிக்கும் அவரின் பக்தர்களும் தவறாமல் உச்சரிக்கும் ஒரு வாசகம் திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் சொல்லச் சொல்ல திருவாசகத்தை சிவபெருமானே எழுதியதாகவும் அதன் முடிவில் தன்னுடைய பெயரை திருச்சிற்றம்பலம் என்று எழுதியதாகவும் வரலாற்றுக் குறிப்புகள் சொல்கின்றன. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாமத்தை உச்சரித்து பலன் பெற்றவர்கள் ஏராளம். திருச்சிற்றம்பலம் என்றால் என்ன? சிறு சம்பலம் சிற்றம்பலம், சிறிய வெளி என்று பொருள். அம்பலம் வெளி, ஆகாயம். நமது இதயத்தில் ஒரு சிறு வெளி இருப்பதாகவும் அதில் கட்டைவிரல் அளவே நம் ஆன்மா இருப்பதாகவும் கடோபனிஷத் கூறுகிறது. அவ்வான்மாவுக்குள் ஆன்மாவாய் இறைவன் ஆனந்த நடனம் ஆடிக்கொண்டிருப்பதாய் சிவாகமங்கள் கூறுகின்றன. திருச்சிற்றம்பலம் என்றால் நம்முள் இருக்கும் ஆன்மாதான். உங்களை பார்த்து யாராவது திருச்சிற்றம்பலம் என்று சொன்னால் உங்கள் ஆத்மா நிறைவு பெறட்டும் என்று அவர்கள் வாழ்த்துகிறார்கள் என்று அர்த்தம். பதிலுக்கு தாங்களும் தில்லையம்பலம் என்று கூற வேண்டும். தில்லையம்பலத்தில் உள்ள ஆனந்த கூத்தனை மனதால் தரிசிக்க வேண்டும். உருவத்திலிருந்து அருவமாக உன் ஆன்ம கரைய வேண்டுமென்றால் தில்லைக்குப் போக முக்தி. இதனை உணர்த்தவே திருச்சிற்றம்பலத்தில் நடராஜ பெருமான் மனித ரூபத்தில் ஆனந்த கூத்தாடுகிறான். நடராஜ பெருமானின் விமானக் கூரையில் 21,600 பொன் ஏடுகளை 72,000 ஆணிகளால் அடித்துப் பொருத்தியிருக்கிறார்கள். மனிதன் நாள்தோறும் 21,000 தடவை மூச்சு விடுவதையும் அவன் உடலில் 72,000 நரம்புகள் உள்ளதையும் குறிக்கவே அப்படிச் செய்திருக்கிறார்கள். மனித உடலும் கோயில்தான் என்பதை உணர்த்துவதே சிதம்பர ரகசியம். திருச்சிற்றம்பலம் என்று சொல்ல சொல்ல நாம் அறியாமல் பார்க்கும், பேசும், செய்யும் அனைத்து பாவ செயல்களும் நீங்கி நம் ஆன்மாவிற்கு புண்ணியம் சேர்க்கிறோம். அப்போது அறியாமையால் ஏற்படும் தவறு எவ்வளவு என்பது நமக்குத் தெரியாது. அதனால் நாம் திருச்சிற்றம்பலம் என்று நித்தமும் எவ்வளவு முறை சொன்னாலும் போதாதல்லவா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த விஷயங்களை லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களும் ஆலோசனைகளும் எனக்கு வழிகாட்டியாக இருக்கும். அதனால் தயவு செய்து உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிருங்கள். நாம் எல்லோருக்கும் நிம்மதியான வாழ்க்கை தேவை. அதற்கான ஒரு சிறிய தொடக்கம்தான் திருச்சிற்றம்பலம். உங்கள் ஆதரவு இல்லாமல் இந்த பயணம் சாத்தியமாகாது. திருச்சிற்றம்பலம். நன்றி.